பொதுவா நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நவநாயகர்கள் எப்படி வேலை செய்யறாங்க, எந்த ரூபத்துல வேலை செய்யறாங்க, எப்படி அவங்களுடைய பயணம் என்ன, அதை வந்து என்ன கேட்டீங்கன்னா மிக துல்லியமாக பகுதியாக பிரிச்சு நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த திதி சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான அமைப்பு. ஒரு ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த திதிக்கு உண்டான கணக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு பிறப்பினுடைய ரகசியத்தை அறிந்து கொள்வது. ஜனன ஜாதகருடைய பிறப்பினுடைய ரகசியம் என்ன, அவருடைய ஊழ்வினை karma என்ன, அவர் எந்த கிரகத்தின் வாயிலாக இவர் வந்து இவருடைய பயணம் பயணிக்க போகுது, எந்த கிரகத்தினால் யோக பலன் உண்டாக போகிறது, எந்த கிரகத்தினால் பாதிக்கப்பட போகிறது என்பதை ஒரு திதி என்பது திதியினுடைய சூட்சுமத்தினுடைய கணக்கு என்ன கேட்டீங்கன்னா ஒரு பிறப்பினுடைய ரகசியம். ஒரு குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாயை தகப்பனுக்கு வந்து 5 குழந்தைகள் இருக்கும்போது 5 குழந்தைகளும் ஒரே மாதிரியா வருவதிலேயே ஏன்? நான் நம்ம கிளாஸ்ல சொன்ன மாதிரி, அதாவது என்ன கேட்டீங்கன்னா கற்றோர் கல்வி கற்றிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாம போகுது ஏன்? கணவனுக்கு நல்ல குடும்பத்திற்கு நல்ல குழந்தைகள் அமைவதில்லை ஏன்? சில குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒருவரை ஒருவர் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்காமல் பயணம் மட்டும் காலம் மட்டும் போய்கிட்டு இருக்கிறது ஏன்? இப்படியெல்லாம் ஏன் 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 என்ற கேள்விகளுக்கு, அனைத்து விதமான கேள்விகளுக்கும் விடை சொல்லக்கூடிய விஷயம்தான் இந்த பிறப்பினுடைய சூட்சுமம், பிறவியினுடைய karma. அப்ப இது எப்படி உருவாகுது, இதனுடைய சூழ்நிலைகள், ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு கிரகங்களை எப்படி ஆட்கொள்ளுது. நம்ம சொல்ற வந்து பாத்தீங்கன்னா நவநாயகர்கள் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் பலமா இருந்தாருன்னா அப்படி இருப்பான், சந்திரன் பலமா இருந்தா எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்றதை காட்டுல ஒரு கிரகமானது வந்து என்ன கேட்டா தனிப்பட்ட முறையில ஒரு கிரகமா இருந்தாலும் சரி, ஒரு மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் சரி, அல்லது இயற்கையாக காற்றாக இருந்தாலும் சரி, நீராக இருந்தாலும் சரி, தன்னிச்சையாக தனிப்பட்ட முறையில் செயல்பாட்டுக்கு இந்த பிரபஞ்சத்தில் கிடையவே கிடையாது. எந்த ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல அது உயிருள்ள பொருளோ உயிரற்ற பொருளோ எதுவாக இருந்தாலும் இரண்டு விதமான விஷயங்கள் இணைத்தால் மட்டும்தான் அது பொருளாகவோ அல்லது உயிராகவோ ஏற்படும். இதுதான் பிரபஞ்ச ரகசியம், அதாவது பிறப்பினுடைய சூட்சுமம். இப்போ ஒரு செங்கல் தயார் பண்றோம்னு வச்சுக்கிறோங்க, மண்ணை எடுத்து அதுல தண்ணியை குழைக்கணும், குழைச்சு ஒரு களிமண் மாதிரி உருட்டி அதுக்கு ஒரு இது மாதிரி பண்ணி கொண்டு போய் செங்கச்சி இதுக்கு நெருப்புல வச்சா தான் தனியா மண்ணு செங்கலா மாறுமா? மாறாது. தண்ணி ஏதாவது பயன்படுமா? இது தனியா மாறுமா? தண்ணியை வச்சு என்ன பண்ணலாம்? குடிக்கலாம். ஆனால் அந்த தண்ணியும் உடம்புக்குள்ள போய் சேர்றதுக்கு அதுக்கு ஒரு பொருள், வினை பொருள் இருக்குது. அப்ப ஒரு விஷயத்தை ஒரே பொருளை வைத்து இந்த உலகத்தில் உயிர் உள்ள பொருளாக இருந்தாலும் சரி, உயிரற்ற பொருளாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக செயல்பாட்டுக்கு வர முடியாது. அப்ப இந்த திதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்னங்கிறீங்கன்னா, திதி இப்ப நம்ம படிக்கக்கூடிய திதி ஒரு ஜாதகத்துல பலாபலனை சொல்லுமா, இல்ல அதை வச்சு நிர்ணயம் பண்ண முடியுமா அப்படின்றது வந்து நிர்ணயம் பண்ண முடியும். ஆனால் அந்த கிரகத்தை அந்த ஜாதகருடைய பிறந்த திதியினுடைய ஊழ்வினை விதி, இவன் என்ன நோக்கத்திற்கு இந்த உலகத்தில் பிறக்கப்பட்டிருக்கிறான், பயிராகவா உயிராகவா மிருகங்களாகவா மனிதங்களாகவா அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் திதி. திதிகளுடைய நிலைப்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சூரியனிலிருந்து வரக்கூடிய ஆத்மா உயிர் சத்தை உள்வாங்கி, அதாவது என்ன கேட்டா அறிவியல் ரீதியாக கணக்கிட்டு போற போது புற ஊரா கதைகள் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த உயிர் சத்தை உள்வாங்கி கொண்டு அமிர்தமாக இந்த உலகத்திற்கு வெளியிட்டு இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் உயிர் சத்து, காற்று சத்து, காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம், காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் இல்லாமல் இருந்தால் உலகத்தில் நம்ம காற்று, மழை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரபஞ்சத்தினுடைய இயக்கங்கள் இயங்காது. இதுதான் கணக்கு. அப்ப பிறப்பினுடைய ரகசியம், ஒருவர் என்ன ஜனன ஜாதகத்தில் என்ன திதியில் பிறக்கின்றாரோ, ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் 242 நாட்களுக்கு முன்னாடியும், அது மாதிரி பெண் ஜாதகமாக இருந்தால் 252 நாளைக்கு முன்னாடியும் என்ன திதி வருகிறதோ அந்த திதியினுடைய சூனியத்திற்கு உண்டான கிரகம்தான் ஊழ்வினை கருமாவை பிறக்கும் பொழுது உற்பத்தி பண்ண போகுதுன்னு அர்த்தம். அப்ப ஏன் அந்த கரு உருவாகுதே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த திதியில ஒரு குறிப்பிட்ட திதியில ஏன் உருவாகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, குடும்பத்துல முன்னோர்கள் மரணித்திருப்பார்கள். அந்த மரணித்த ஆத்மாவிற்கு, அதாவது எங்கன்னா ஆத்மாவிற்கு சரியான முறையில் அந்த ஆத்மாவிற்கு செய்ய வேண்டிய தன்னுடைய சந்ததிகள் செய்ய வேண்டிய ஈமக்கடங்குகள், ஆத்ம சாந்திகளை சரியான முறையில் செய்தால் அந்த ஆத்மா புனிதமடைந்தால் உங்களுக்கு பிறக்கக்கூடிய ஜனன ஜாதகருக்கு அந்த கிரகமானது யோகமுள்ள கிரகமாக மாறுகிறது. இதுதான் நாம யோகத்தினுடைய கணக்கு. இப்ப இருந்தாலும் நம்ம என்ன கேட்டீங்கன்னா திதிகளை பத்தி பார்க்கிறோம். திதிகள்னாலே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 2012க்கு பின்னாடி நம்ம திதி யோக கரணங்களை பற்றி வெளியே சொல்வதற்கு முன்னால் திதியினாலே என்ன கேட்டீங்கன்னா இறந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆத்ம சாந்தி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே வச்சிருந்தோம். இப்ப திதிகளை பற்றி சில விஷயங்கள் ஆணித்தனமாக நம்ம சொல்லி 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 உங்க மூலியமா படிச்சவங்க மூலியமாக போய் இன்னைக்கு திதிகளுக்கு இன்னைக்கு அனைவருக்குமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கண்டிஷனுக்கு வந்துருது. அப்ப இந்த திதிகளை வச்சு எப்படி நிர்ணயம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பிறந்த ஜனன திதியில் பிறந்தவன் அவன் இதன் மூலியமாகத்தான் வாழ்க்கையில வந்து பாதிக்கப்படணும் என்ற ஒரு கணக்கு. ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிறப்பினுடைய ரகசியம் என்ன, அவனுடைய ஊழ்வினை கருமாய் என்ன சொல்லுது, சரி இந்த திதியினுடைய பின் நிலைப்பாடுகள் என்ன, ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய யோக பலன்கள், மற்றபடி என்ன கேட்டால் எந்தெந்த காலகட்டத்தில் நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களில் அவர்களுக்கு ஆத்ம சாந்தி திருப்தி அடையாமல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜனன ஜாதகருக்கு வாழ்க்கையில என்ன ஏற்படும் என்று சொல்லி கேட்டீங்கன்னா, கல்வி, அதுபோல் என்ன கேட்டீங்கன்னா ஒருத்தருக்கு வரக்கூடிய கல்விக்கு அடுத்தபடியாக ஜீவனம், ஜீவனத்துக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய குடும்ப வாழ்க்கை, பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள், தான் சேமிக்கக்கூடிய பணம், அதாவது பின்னால் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் சில காலகட்டத்தில் சோதனையாக மாறிவிடும். நானும் பல பேருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒரு தகப்பனுக்கு 2 குழந்தைகள் 3 குழந்தைகள் இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில படிப்போ அல்லது உடல் ரீதியான நோய்களோ, இள வயதில் உடல் ரீதியாக நோய்களோ, தேவையில்லாத சறுக்கல்களோ, தேவையில்லாத அவமானங்களோ, அல்லது மற்றவர்களால் ஏமாற்றப்படுவதோ, அல்லது குடும்பம் சரியான அமையாமல் போவதற்கோ, அல்லது சந்தான பிராப்தி இல்லாமல் இருப்பதற்கோ, தான் கற்ற கல்விகளையும் போடப்பட்ட முதலிலும் எனக்கிட்ட ஒரு ஜீவனத்தை சரியான முறையில் ஜீவனத்தை பெற முடியாமல் இருந்தாலோ, அல்லது இருக்கக்கூடிய ஜீவனம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் பாதிக்கப்பட்டாலோ, மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டாலோ, இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்பட்டாலோ, இது பூரா எது யாருடைய கணக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த திதிகள், திதியினுடைய சூனிய அதிபதிகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சத்தம் இல்லாமல் செஞ்சுட்டு போகும். அப்ப எல்லா நேரத்திலையும் செய்யுமா? எல்லா தசாபுத்திகளையும் செய்யுமா? ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஆயில் நட்சத்திரம் பிறக்கிறாரு, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, சனி திசை, இது செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த எந்தெந்த காலகட்டத்தில் இந்த திதியினுடைய அமைப்புகள் ஒரு திசையில கண்டிப்பாக ஒரு புத்தியில் பாதிப்பை கொடுக்கணும், அது போய் கேட்டா ஒரு புத்தியில் யோகத்தை கொடுக்கணும். திதிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான கணக்கு கேட்டீங்கன்னா நம்மளுடைய பிறப்பினுடைய ரகசியம் என்ன? அப்ப முன்னோர்கள் இறந்தவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரும்பாலும் வந்து தனிஷ்டா பஞ்சமி, ஒருத்தருக்கு இன்னைக்கு இறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நம்ம பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது. இறந்தவர்களுக்கு நம்ம சரியான முறையில கர்மகாரியம் பண்ணணுமா? ஏன் 16வது நாள் பண்றாங்க? அதுக்கடுத்து ஏன் ஒரு மாசம் சென்று பண்றாங்க? இந்த இறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பொதுவாக 27 நட்சத்திரங்கள்ல அது அசுவதியிலிருந்து ரேவதி வரை மகர ராசி மண்டலம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரத்துல செவ்வாய் உச்சம் பெற்ற கிரகத்தின் அந்த உச்சம் பெற்ற இடத்திலிருந்து வரக்கூடிய அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இதை வந்து தனிஷ்டா பஞ்சமின்னு சொல்றோம். தனிஷ்டா பஞ்சமி, பஞ்சமின்றது 5, தனிஷ்டா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்தை வந்து வட மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தனிஷ்டான்னு சொல்லுவாங்க. இந்த தனிஷ்டான்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது வெறுமை அல்லது விரக்தி, அல்லது வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன விரக்தியோ வெறுமையோ பரிதவிப்போ பலவிதமான விஷயங்களுக்கு தாராளமாக சொல்லலாம். இது தனிஷ்டா என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருத வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் ஒருவருடைய குடும்பத்தில் வந்து இறைவனடி சேர்றான்னு வச்சுக்கிறோங்க. அப்ப நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்லுது, அவங்களுக்கு அந்த karma என்பது 6 மாச காலகட்டத்திற்கு போகாது. எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு நாளிகை கணக்கு தான். எல்லா உயிரினங்களுக்கும் தன்னுடைய உடம்பை விட்டு உயிர் வெளியே போச்சுன்னா மீண்டும் அந்த உயிரை திரும்ப பெறுவதற்கு உண்டான நாளிகை ஒரு நாளிகை 24 நிமிஷம் தான். இப்ப ஹார்ட்டே ஒருத்தருக்கு நின்று போச்சுன்னா அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடம்பை விட்டு உயிர் போகாது.
உடம்பு பாதிக்கப்பட்டு அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருந்தாலும் ஒரு நாளிகை 24 நிமிஷம் கணக்கு. அந்த ஒரு நாளிகை 24 நிமிஷத்துக்குள்ளதான் பலவிதமான கணக்குகள், நாளிகை கணக்குகள், அது போக வந்து பாகை, கலை, விகலை, இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து நம்ம சூரிய உதயம், அஸ்தமனம் கணக்கெல்லாம் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இந்த 5 நட்சத்திரத்துல இறக்கிறவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், அவர்களுடைய இறப்பு பரிதவித்த இறப்பு. கண்டிப்பாக அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரத்தில் யார் பிறக்கிறார்கள், வந்து காலமாகிறாரோ, இறைவனடி செய்கிறார்களோ அவர்களுடைய இறப்பு ஒண்ணு கடுமையான நோய்வாய்ப்பட்ட இறப்பா இருக்கும், அல்லது கடைசி காலகட்டத்தில் கவனிப்பாரற்ற இறப்பா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான எண்ணங்களை நம்ம வந்து இந்த குழந்தையை பார்க்கல, அந்த குழந்தையை பார்க்கல, வாழ்ந்த வாழ காலகட்டத்துல இவன் பண்ண ஒவ்வொரு அயோக்கியத்தனத்தையும், விடுபட்டு போனவங்களையும் நல்லவங்களை கெடுத்ததையும் எல்லாம் கடைசி காலகட்டத்துலதான் கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் சொல்ற மாதிரி அந்த எண்ணங்கள் வந்து பரிதவிக்கக்கூடிய காலகட்டத்தில், அந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த இயக்கத்தினால் கர்மாவினால் வெளியே சொல்ல முடியாத கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள முடியாம மௌனமாவோ கோமா ஸ்டேஜிலேயோ இப்படி பரிதவிச்சு இறக்கக்கூடிய உயிர்கள் இறக்கக்கூடிய நாட்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இன்னைக்கு 6 மாசம் என்னன்னு கேட்டீங்கன்னா அடப்புன்னு சொல்லிடுறாங்க. அது எல்லாம் இன்னைக்கு நிறைய அதையும் இதையும் பண்றாங்க. அது ஓகே. இது வந்து இந்த 6 மாச காலகட்டங்கள் என்பது வந்து இறந்தவர்களுக்கு அந்த karma வந்து சாந்தி அடைகிறதற்கு. ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா கோபப்பட, சாதாரணமா கோவப்படுறதுக்கும் ஒரு உக்கிரமா கோவப்படுறதுக்கும் அவங்களுடைய கோபம் தணிவதற்குன்னு சில கணக்குகள் இருக்கு. சில பேர் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வைராகியம் முடிச்ச ஆளுகள் நிறைய பேர் இருப்பாங்க. நீ அவன் கடைசி முடிகிற வரைக்கும் என் மூஞ்சி ஏடியே முடிக்காதடா. சில பேர் சொல்ல மாட்டாங்க கோபத்தை, அமைதியா இருந்து வெளிப்பாடு பண்ணுவாங்க. பொதுவாகவே என்ன கேட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் அமைதியாக இருந்து வெளிப்பாடு பண்ணுவதுதான் சிறப்பு. அப்ப இந்த 5 நட்சத்திரங்கள் போக அப்ப மற்ற நட்சத்திரத்தை இறக்கிறவங்களுடைய குடும்பத்துல எதுக்கு thithi tharpanam பூஜைகள் பண்ண சொல்றோம், அப்ப ஏன் பண்ண சொல்றான் அப்படின்னு சொல்லும்போது, பொதுவாகவே இயற்கையாக ஒரு ஒரு உறவினருக்கு ஒரு ஒரு ஜாதகர் இருந்தாருன்னா அவர் கர்மாவில் அந்த குடும்பத்தில் இரத்த சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான கர்மாவிற்கு என்ன உறவு முறை, தகப்பனா, தாயா, சகோதரனா, சகோதரியா, அல்லது வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தகப்பனோடு சேர்ந்தவனா அப்படின்ற கணக்குக்கு இயற்கையாகவே அவனுடைய கணக்கு படி நம்முடைய பிரபஞ்சத்தினுடைய கணக்குக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் அந்த இரத்த பந்தத்தினுடைய கணக்கு இருக்கும். ஒரு இரத்த பந்தத்தினுடைய அந்த தொடர்புடைய ஜீனுடைய இயக்கம் யார் எல்லாத்துக்குமே கண்டிப்பா இருக்கும். அப்ப இதுல முதல்ல முக்கியமாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய ஆத்ம சாந்தியை அடையக்கூடிய வழிமுறைகள் என்ன, அதுபோக இந்த இயற்கை அல்லாது வயதாகி போய் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையாக இருக்குன்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த நோய்வாய்ப்பட்டு இல்லாமல் சில விதமான மரணங்கள் இருக்குது. என்ன மரணம்? விபத்து, தன்னைத்தானே மாய்த்து கொள்ளுதல், அதுபோக கடுமையான நோய் நொடிகளால் பாதிக்கப்படுதல். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய, அதாவது என்ன கேட்டீங்கன்னா நம்முடைய தெய்வ அனுகூலங்கள், முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பண பூஜைகள் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு ஆபத்து வராமல் நமக்கு ஒரு தைரியத்தை உருவாக்கும். நமக்கு ஆபத்து வரக்கூடாத இடத்திற்கு போகாமல் தடுக்கும். நமக்கு இயற்கையாகவே இந்த தெய்வ வழிபாடுகளும் முன்னோர்கள் இருக்கக்கூடிய ஆசிகளும் இருந்தால் நம்முடைய ஒரு ஆண்டு நம்முடைய குடும்பத்தில் இறந்தவர்களுடைய ஒரு நாள், அவர்களுக்கு இறந்தவர்களுக்கு ஒரு நாள். இப்போ ஒரு வருஷம் மறு வருஷம் நம்ம திதி தர்ப்பண பூஜைகள் பண்ணும்போது அவர்களுக்கு உத்தராயண காலகட்டத்தில் 6 மாசமும் தட்சிணாயன காலகட்டத்தில் 6 மாசம் வருவதாக சொல்லப்படுகிறது. அப்ப இந்த கணக்குப்படி பார்க்கும் பொழுது இந்த அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஏன் 6 மாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு இயற்கை பரிதவிச்ச மரணங்களுடைய இயற்கையான ஆத்மசாந்தி எப்பன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பூலோகத்தில் உயிர் வெட்டப்பட்ட உயிர் ஒரு நாளிகை எப்படி உயிரோடு துடித்துக் கொண்டிருக்கிறதோ அது மாதிரி அவர்களுடைய இறந்தவர்களுடைய ஆன்மா கடைசி காலகட்டத்தில் பரிதவிக்கும் பொழுது பரிதவித்தோ அல்லது சங்கடப்பட்டோ கடைசி காலகட்டத்தில் அவர்களுக்கு தேவையான கவனிப்பாட்டோ, ஐயோ நம்ம புள்ளி அப்படி வளர்த்தோமே, இப்படி வளர்த்தோமே, இப்படி கொஞ்சம் வளர்த்தோமே, இப்படி சம்பாதிச்சு கொடுத்தோமே, கடைசியில இப்படி நம்ம தனியா இருக்கிறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு வந்து விட்டால், இறப்பவர்களுக்கு வந்து விட்டால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அவங்களுடைய காலத்தை யாரா இருந்தாலும் போய் சேர்ந்துடலாம். இது எப்ப கைவிக்க? இது மீண்டும் தன்னுடைய, அதாவது தன்னுடைய குழந்தை, தான் பெற்ற குழந்தை முதல் ஜெனரேஷன், அதற்கடுத்த குழந்தை இரண்டாவது ஜெனரேஷன், அதற்கடுத்த குழந்தை யாருக்கு நம்ம கர்மகாரியம் பண்ணாம இருக்கிறோமோ அவர்களுடைய பேரனுக்கோ பேத்திக்கோ, அதாவது 4 தலைமுறைகளுக்கு தன்னுடைய அந்த கர்மாவினுடைய செயல்பாடுகளுடைய பாதிப்பு அவர்களுக்கு 4வது தலைமுறைகளுக்கு அப்படியே என்னங்கன்னா இது மாதிரி கடத்தும் என்பதை ஜோதிடர்கள் நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப திதி என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, வாழ்வையில் இருக்கக்கூடிய உண்மையினுடைய வாழ்வினுடைய ரகசியம், முன்ஜென்ம கர்மாவுடைய பதிவு. இதைத்தான் என்னங்கிட்ட நம்ம ஆளுங்க சொல்றாங்க. இன்னைக்கு விஞ்ஞான யுகங்கள் வருது, நிறைய பேசுறோம், அறிவாளிகள் இருக்கிறாங்க. யோ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டா மட்டும் சரியா வருமான்னு கேட்டீங்கன்னா, இதைத்தான் நம்ம முன்னோர்கள் என்ன கேட்டீங்கன்னா கோயில்கள் மூலியமாகவும் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணை பூஜைகள் மூலியமாகவும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா வாழக்கூடிய காலகட்டத்தில் இடர்பாடுகள் இல்லாமல், ஒரு மனிதன் பயணிக்கக்கூடிய பயணங்கள் இல்லாமல், அவனுடைய வாழ்க்கையில தடைகள் இல்லாமல், நோய் நொடிகள், அதாவது என்ன கேட்டா வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே தடைகள் இல்லாமல் பயணிக்கக்கூடிய காலகட்டத்துல நல்லா போயிட்டு இருப்பாங்க. படிச்சிருப்பாங்க, வேலை செய்வாங்க, நல்லா சமைச்சிருப்பாங்க. திடீர்னு பார்த்தா என்னடான்னு பார்த்தா பெரிய கடன்காரன் ஆயிட்டாங்க. எப்ப ஏன் கடன்காரன் ஆனாங்க? அப்ப இந்த கர்மாவுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய அதாவது ஆத்ம சாந்தி நமக்குடைய குலதெய்வமாக இருக்கிறது என்பதுதான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்தில் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்துக்கக்கூடிய தத்துவம்.